டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு பின்னர் இந்திய அணி விளையாடிய இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் bumrah வுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது. தற்போது இந்திய அணியின் வீரர்கள் அனைவரும் ஓய்வில் இருக்கும் நிலையில் அடுத்ததாக வங்கதேசம் அணிக்கு எதிராக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் டெஸ்ட் போட்டியும் இருபத்தி ஏழாம் தேதி கான்பூர் மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் குறித்த டெஸ்ட் தொடரில் bumrah வுக்கு ஓய்வு வழங்க முன்னதாக எடுத்த முடிவை தற்போது தேர்வுக்குழு மாற்றியுள்ளது. அதன்படி வங்கதேசம் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் bumrah வை களமிறக்கி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஓய்வு கொடுக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வங்கதேசம் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடருக்கு இடையில் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே இடைவெளி உள்ளதால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகளில் bumrah வை விளையாட வைத்துவிட்டு ஒரு போட்டியில் ஓய்வளிக்கலாம் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து bumrah இல்லாத போட்டிகளில் முகமது ஷமி மற்றும் சிராஜ் முதன்மை வேகப்பந்து வீச்சாளர்களாக செயற்பட அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் சொந்த மண்ணில் நடக்கவுள்ள டெஸ்ட் தொடரில் கூட அனுபவ வீரர்கள் தேவை என்பதால் அனைவருக்கும் ஓய்வு அளிக்க முடியாது என்றும் சீனியர் வீரருடன் இணைந்து இளம் வீரருக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என பிசிசிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துலீப் டிராபியில் சிறப்பாக விளையாடக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்களும் ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்துக்கு தேர்வு செய்யப்படுவதுடன் ஆஸ்திரேலியா தொடருக்கு முன்பதாக சொந்த மண்ணில் விளையாட அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என பிசிசிஐ கூறியுள்ளது. இந்திய அணியின் நட்சத்திர வீரர் bumrah இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.